Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதியான நாளை முதல் அமலுக்கு வரக்கூடிய மற்றும் புதிய விதிமுறைகள் பற்றி, நடைமுறைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, minimum balance உக்கான விதிமுறைகள் பற்றி ஆர்பிஐலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறைகள் என்ன அப்படின்னா, இந்த விதிகளின்படி 2 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யாமல் வைக்கப்பட்டிருக்கும் பேங்க் அக்கவுண்டுகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய வங்கிகள் மூலம் எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது. இந்த விதிகளை பின்பற்ற அனைத்து வங்கிகளுக்கும் சில மாதங்களுக்கு முன்பே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் வரும் ஏப்ரல் 1ஆம் தேதியான நாளை முதல் இது அமலுக்கு வருகிறது. ஆகவே செயலற்ற கணக்குகளை எளிதாக ஆக்டிவேட்டும் செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம 2 வருஷமாக எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண பரிவர்த்தனை, அதாவது பணம் போடுறதா இருந்தாலும் எடுக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி எந்த ஒரு டிரான்சாக்ஷனுமே நம்ம பண்ணாமல் இருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து செயலற்றதாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து செயலற்றது இன்ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னா, பேங்க் போயிட்டு அதை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆக்டிவேட் பண்ணுற அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பேலன்ஸும் நம்ம வந்து கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு 14,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. தமிழக அரசு சார்பில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் இதுவரை 5 தவணைகளாக வழங்கப்பட்டு வந்த இந்த நிதியுதவி இனிமேல் 3 தவணைகளாக வழங்கப்படும். அதன்படி கர்ப்ப காலத்தின் 4வது மாதத்தில் 6,000 ரூபாயும், குழந்தை பிறந்து 4வது மாதத்தில் 6,000 ரூபாயும், குழந்தை பிறந்து 9வது மாதத்தில் 2,000 ரூபாயும் என வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் இனிமேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தில் 5 தவணைகளாக வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அவங்க கர்ப்ப காலத்தில் இருக்காங்க அப்படின்னா 4வது மாதத்துலேயே 6,000 ரூபாய் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பிறந்து 4 மாதம் கழித்து 6,000 ரூபாய், குழந்தைக்கு 9வது மாதம் ஆகும்போது 2,000 ரூபாய், இந்த மாதிரி டோட்டலாக 14,000 ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, வருமான வரி விதிமுறைகள் 2024 மற்றும் 2025 நிதியாண்டில் ரூ. 3 லட்சத்துக்கு உள் ஆண்டு வருமானம் கொண்டிருந்தால் எந்த வரியும் செலுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 3 லட்சத்திலிருந்து 6 லட்சம் ரூபாய் வரையில் வருமானம் கொண்டிருந்தால் 5% வரி செலுத்த வேண்டும். அதுவே 6 லட்சம் முதல் 9 லட்சம் வரை வருமானம் உடையவர்கள் 10% வரியாக செலுத்த வேண்டும். இதேபோல் 9 லட்சம் முதல் 12 லட்சம் வரையில் வருமானம் கொண்டவர்கள் 15% வரியை செலுத்த வேண்டும். 12 லட்சம் முதல் 15 லட்சம் வரையில் வருமானம் உடையவர்கள் 20% வருமான வரி செலுத்த வேண்டும். அதிகபட்சமாக 15 லட்சத்துக்கு மேல் வருமானம் கொண்டிருந்தால் 30% வருமான வரி செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓட நியூ ரூல்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. So under the new rule, when a subscriber changes a job, his or her old provident fund balance will be automatically transfer to the new organisation.
ஸோ அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு தொழிலாளி, அதாவது பிஎஃப் சந்தாதாரராக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு பிஎஃப் பிடிச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுறப்போ ஸோ பழைய கம்பெனியில் இருக்கிற பேலன்ஸ், அதாவது பிஎஃப்ல இருக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஸோ புது கம்பெனியில் அவங்க ஜாயின் பண்ணதுமே அவங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன் கம்பெனி டு அனதர் கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதை வந்து அவங்க அப்ரூவல் கொடுக்கணும், புது கம்பெனியோ பழைய கம்பெனியோ அதை வந்து அப்ரூவல் கொடுக்கணும். இனிமேல் அந்த அப்ரூவல் எதுவும் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக அதுவே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணி முடிச்சிட்டீங்க, ஸோ சப்போஸ் நான் வேறு கம்பெனி மாறுறேன் அப்படின்னா ரெண்டாவது கம்பெனிக்கு நீங்கள் போய் ஜாயின் பண்ணதுமே உங்களோட யூஏஎன் நம்பர் போட்டு அவங்க புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அந்த ரிஜிஸ்டர் பண்ண சமயத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா பழைய அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸு அப்படியே புது அக்கௌண்ட்டுக்கு, அதாவது புது கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். சரிங்களா? ஸோ இது ஒரு சூப்பரான அப்டேட் தான். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேன் மற்றும் ஆதார் எண் இணைப்பில் ஒரு புதிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்திய அரசாங்கமானது ஆதார் நம்பரை பானுடன் இணைப்பதற்கு காலக்கெடுவில் மிகவும் உறுதியாக உள்ளது. பேன் ஆதார் இணைப்பிற்கான கடைசி தேதியாக மார்ச் 31ஆம் தேதி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது இன்றைக்கி தான் கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி நம்ம தவறணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட பேன் எண் ரத்து செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து பேன் ஆதாரை தாமதமாக இணைத்தால் 1000 அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வருமான வரித்துறை மற்றும் பேன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தாங்கள் பேன் மற்றும் ஆதாரை இணைப்பதற்கு கட்டாயமாக்கியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் இது வரைக்கும் இணைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி இணைச்சிங்க, அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து பேன் கார்டு செயலிழந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இப்போ இணைச்சாலுமே 1000 ரூபாய் பே பண்ணி தான் இணைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் ஃபாஸ்டேக் பயனாளர்கள் தங்களுடைய KYCயை மார்ச் 31ஆம் தேதியான இன்றுக்குள் புதுப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் 4 சக்கர வாகனங்கள் ஓட்டுறீங்க, கனரக வாகனங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து ஃபாஸ்டேக் அப்படிங்கிறது இன்றியமையாதுன்னே சொல்லலாம். ஸோ அந்த ஃபாஸ்டேகை KYC update பண்ணுறதுக்கு கடைசி நாள் இன்றைக்கி தான் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் இன்றைக்கி பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் ஃபாஸ்டேக்கில் இருக்கக்கூடிய அமௌண்ட், பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா NPS login விதிமுறைகள், அதாவது தேசிய ஓய்வூதியம்னு சொல்லுவோம், national pension scheme system. So இந்த ஓய்வூதியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பாதுகாப்பு விதிமுறைகள் வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நாளையிலிருந்து இது அமலுக்கு வருகிறது. இந்த விதிமுறைகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விதிமுறை காரணமாக பென்ஷன் அக்கௌண்டை லாகின் செய்யும் போது வழக்கமாக யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு மட்டுமல்லாமல் ஆதார் அடிப்படையிலான 2 கட்ட வெரிஃபிகேஷனும் சேர்க்கப்பட்டுள்ளது. ஆகவே ஆதார் கார்டுடன் மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் ஒன்று இருக்குது, PFRDA அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நம்ம ப்ளே ஸ்டோர்லேருந்து, அதாவது இது வந்து பேங்க் மூலமாக வந்து நம்ம பே பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ பேங்க் மூலமாக பே பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த செயலியை வந்து நம்ம ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிடுவோம். டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஈஸியாக வந்து நம்மளோட யூசர் ஐடி மட்டும் போட்டுட்டு நம்ம லாகின் பண்ணிடுவோம். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட ஓடிபி, அதாவது ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்குமோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி போட்டதுக்கப்புறம் தான் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த என்பிஎஸ் லாகின் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பாலிசிகள் விதிமுறைகள் வந்து மாற்றிருக்காங்க. இன்சூரன்ஸ் பாலிசிகளை டிஜிட்டல் மயமாக்கும் நடைமுறை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இந்திய காப்பீடு ஒழுங்காற்று மற்றும் வளர்ச்சி முகமை, அதாவது IRDAI இந்த விதிகளை வகுத்துள்ளது. இந்த புதிய விதிகள் மூலம் ஆயுள் காப்பீடு, உடல்நல காப்பீடு மற்றும் பொது காப்பீடு உட்பட அனைத்து பாலிசிகளும் டிஜிட்டல் முறையில் வழங்கப்படுகிறது. அதாவது இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை நாளாக மேனுவலாக இருந்தது, இனிமேல் எல்லாமே இன்சூரன்ஸ் பாலிசிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் டிஜிட்டலைஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நாளை முதல் அமலுக்கு வரக்கூடிய news எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.